அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு எல்லாத்துக்குமே நேற்று கண் பரிசோதனை செஞ்சுருக்கோம் MSK சேவை குழு மூலிமா. இது மாதத்தில் நாலாவது வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து நேற்று தான் ஆரம்பிச்சிருக்கோம். இது மாதந்தோறும் நடைபெறும். இது நீங்கள் கண்டிப்பாக எடுத்து சொல்லணும் மக்களுக்கு எல்லாத்துக்கும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐ ஃபவுண்டேஷன் நம்ம இலவசமாக நம்ம போய் வைத்தியம் பண்ணுறதுக்கு நம்ம வந்து கண்புரை என்பது வந்து உங்களுக்கெல்லாம் இருக்குது. நேற்று எல்லாத்துக்குமே சொல்லியிருக்கேன். உங்களை இங்கேருந்து கூட்டிகிட்டு போய் நம்ம உங்களுக்கு இன்றைக்கி எல்லாமே ஐ செக்கப் பண்ணிவிட்டு ஸ்கேனிங்கு, பிளட் டெஸ்ட்டு, ECG, உங்களுக்கு வந்து பிளட் டெஸ்ட்லாம் பார்த்துட்டு நீங்கள் எலிஜிபிளாக இருக்கீங்க அப்படின்னா இன்றைக்கே வந்து டெஸ்டிங் எல்லாம் பண்ணிவிட்டு இன்றைக்கி உங்களை அங்கே தங்க வச்சுக்கலாம். தங்க வச்சுட்டு நாளைக்கு காலையில் ஆப்ரேஷன் முடிஞ்ச பிறகு நாளைக்கு சாயங்காலமாக உங்களை கூட்டிகிட்டு வந்து விட்டுருவோம். இது வந்து முற்றிலும் வந்து இலவசமாக தான். உங்களுக்கு எந்த ஒரு நீங்கள் தங்கும் இடம், அப்புறம் அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மதியம் சாப்பாடு, இரவு சாப்பாடு, காலையில் வந்து சாப்பிட்டுட்டு உங்களுக்கு நீங்கள் ஆப்ரேஷன் முடிச்சுட்டு உங்களுக்கு சாயங்காலம் கொண்டு வந்து விட்டுருவாங்க இங்கேயே. சரிங்களா? இதை தவிர வேறு ஏதாவது?
இந்த கண் மருத்துவம் எப்படி இருக்குங்க? இந்த சிகிச்சை என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட், என்ன பேர் இதுக்கு?
இது வந்து கண் புரைன்னு சொல்லுவாங்க உங்களுக்கு எல்லாத்துக்குமே. இது வந்து வயசானா எல்லாத்துக்குமே வரக்கூடிய ஒரு நோய் தான் சொல்லலாம். நோயின்னு சொல்ல முடியாது, வயசான எல்லாத்துக்குமே வரக்கூடியதான். நம்ம வந்து வயசானா தலை நரைக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி வந்து கண்ணில் இருக்கக்கூடிய லென்ஸ் என்பது வந்து கண்ணுக்குள்ளார இருக்கிற லென்ஸு. அந்த லென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நாளடைவில் உங்களுக்கு கெட்டு போயிடும் வயசானனால. அந்த லென்ஸ் வந்து டோட்டலாக எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வேறு லென்ஸ் உங்களுக்கு ஆர்டிஃபிஷியல் லென்ஸ், இயற்கை லென்ஸ் எடுத்துகிட்டு செயற்கை லென்ஸ் நம்ம உள்ளே வைக்கிறோம். அந்த லென்ஸ் வச்ச பிறகு உங்களுக்கு பார்வை வந்து தூர பார்வை ஃபுல்லாகவே முற்றிலும் வந்து நல்லா தூர பார்வை, சின்ன வயசு பார்வை மாதிரி உங்களுக்கு எல்லாம் நல்லா தெளிவாக தெரியும். சரிங்களா? இந்த ஆப்ரேஷன் பண்ண பிறகு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த லென்ஸ் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துருவோம். ஆப்ரேஷனுங்கிறது வலியெல்லாம் எதுவுமே இருக்காது, நீங்கள் யாருமே பயப்படவே தேவையில்லை. ஆப்ரேஷன் பண்ணுறக்கூடிய டாக்டர் வந்து சீனியர் டாக்டர் தான் பண்ணுவாங்க. சரிங்களா? அது லென்ஸ் வந்து முற்றிலும் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வேறு லென்ஸ் வந்து உங்களுக்கு வச்சதுக்கப்புறம் பார்வை நல்லா தெளிவாக தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு மாதத்துக்கு வீட்டில் ட்ராப்ஸ் மட்டும் போடணும். சொட்டு மருந்து கொடுப்பாங்க அங்கேயே. நீங்கள் அந்த ட்ராப்ஸ் மட்டும் 4 வேளை போட வேண்டியது வரும். நீங்கள் அது வீட்டிலேயே நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு 4 நாள் மட்டும் நீங்கள் எங்கேயாவது வேலைக்கு போகிற நபர்கள் யாராவது இருந்ததுன்னா 4 நாள் 5 நாள் நீங்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக வந்து ரெஸ்ட் எடுக்கணும். அதுக்கப்புறம் அடுத்த ஒரு வாரம் கழிச்சு பார்த்துட்டு நீங்கள் வந்து நீங்கள் கண்ணில் வந்து புண்ணெல்லாம் ஆறிடுச்சா, புண்ணு ஆறின பிறகு நீங்கள் நார்மல் ரூட்டீன் ஒர்க், நீங்கள் தலை குளிச்சுக்கலாம், எல்லாமே வேலை செய்யலாம், சமையல் செய்யலாம், வேறு எங்கேயும் வெளியில் போகிற வர்றது எல்லாமே நீங்கள் எல்லாமே நான் தாராளமாக நம்ம செஞ்சுக்கலாம். சரிங்க.
இது எவ்வளோ நேரம் நடக்கும் இந்த ஆப்ரேஷன்?
இந்த கண்புரை ஆப்ரேஷன் வந்து பார்த்திங்கன்னா 10 நிமிஷம் தான். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்ணை வந்து பார்த்திங்கன்னா ட்ராப்ஸ் மரத்து போகிறதுக்கு ட்ராப்ஸ் போட்டுருவாங்க. இது ஊசியோ மற்றபடி வேறு ஏதோ எந்த ஒரு க்ரீமோ எதுவுமே யூஸ் பண்ணுறதில்ல. சொட்டு மருந்து போட்டோம்னா உங்களுக்கு 2 மணி நேரத்துக்கு கண்ணு வந்து மரத்து போயிடும். சரிங்களா? அந்த இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா வலி இல்லாமல் புரையை நீக்கிட்டு நம்ம லென்ஸ் வச்சுருவோம். சரிங்களா? பயப்பட தேவை இருக்காது, வலியல் இருக்காது. சரிங்களா?
இப்போ மற்ற மருத்துவமனைகளில் இந்த இலவச கண் புரை அறுவை சிகிச்சைன்னு சொல்கிறாங்க. நான் மருத்துவமனை பேருக்கு கேட்கல. பட் நம்ம மருத்துவமனைக்கும் இல்லை இதை செய்யக்கூடிய இந்த சிகிச்சையில் ஏதாவது வித்தியாசம் இருக்குதா? ஏதாவது அட்வான்ஸ் இருக்கா அதில்?
நம்மளது வந்து ஃபேக்கோ மெத்தட்னு சொல்லுவாங்க. ஃபேக்கோ இன்சிஷன் கேட்ராக்ட் சர்ஜரின்னு நம்ம சொல்லுவோம். அந்த சர்ஜரி மூலியமாக தான் நம்ம வலி இல்லாமல் கண் அறுவை சிகிச்சை மூலியமாக நம்ம செய்வோம். இது மூலியமாக உங்களுக்கு வந்து வலிகள் கம்மி, வலிகள் வந்து பார்த்திங்கன்னா இருக்காது. இந்த லென்ஸோட குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபோல்டபுள் லென்ஸுன்னு சொல்லுவோம். மடக்கி உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணும்போது உங்களுக்கு பூ மாதிரி உள்ளே விரிஞ்சு கொடுத்துரும். அது விரிஞ்சு கொடுக்கும்போது உங்களுக்கு பார்வை நல்லா தெளிவாக தெரியும். சரிங்க.
இப்போ வந்து இந்த இப்போ இலவச கண் புரை அறுவை சிகிச்சைன்னு கொடுக்குறோம். அதே 18,000 எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 35,000, 75,000, 1.5 லட்சம்னு வரும்போது அதில் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன இருக்கும்? சும்மா உதாரணத்துக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக.
இந்த லென்ஸோட கேட்டகரி தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 10,000த்துலேருந்து இருக்கக்கூடிய லென்ஸு, இப்போ 10,000த்தில் இருக்கக்கூடிய லென்ஸ் வந்து நம்ம கேம்ப்பு மூலிமா உங்களுக்கு இலவசமாக நம்ம செய்கிறோம்.
இது முக்கியமான விஷயமா, இந்த கேம்புக்கு வராமல் வந்தீங்கன்னா 10,000 ரூபா மதிப்பு அந்த லென்ஸு. இந்த கேம்பில் கலந்துக்கிறனால தான் உங்களுக்கு அது ஃப்ரீ அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க சார்.
கண்டிப்பாக. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா லென்சஸ் எல்லாம் இருக்குது. பட் அது உங்களுக்கு எல்லாமே வந்து தேவைப்படாது. இதுவே போதுமானது தான். இதுலேயே உங்களுக்கு பார்வை நல்லா தெரியும், அதுலேயும் பார்வை தெரியும். பட் இருந்தாலும் ஒரு கேட்டகரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து ஒரு கடைக்கு போகிறோம், நம்ம சட்டை வாங்குகிறோம். சட்டைக்கு வந்து பார்த்திங்கன்னா 200 ரூபா சட்டையும் இருக்குது, 500 ரூபா சட்டையும் இருக்குது, ஏன் 4000 ரூபாய்க்கு சட்டையும் இருக்குது. பட் நம்ம வந்து தகுதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம சூஸ் பண்ணிக்கிறோம், செலக்ட் பண்ணுறோம். அந்த மாதிரி பாய் சொன்ன மாதிரி தான் ஒரு ஸ்வீட்டு லட்டுக்கு கூட அவர் சொன்னார். அது மாதிரி நிறைய பிரிவினை இருக்குது. பட் இதுவே போதுமானது தான் உங்களுக்கு எல்லாமே. நீங்கள் அதனால் வந்து இந்த லென்ஸ் வச்சதுன்னா நம்மளுக்கு கண்ணு தெரியாதோ, இல்லை வந்து பார்வை வந்து ரொம்ப கம்மியாக தெரியும், அந்த காஸ்ட்லி லென்ஸ் வச்சால் தான் கொஞ்சம் நல்லா அதிகமாக தெரியுங்கிறது அப்படியெல்லாம் கிடையாது. சரிங்களா?
இந்த லென்ஸ் வைக்கிறது எவ்வளோ நாளைக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஓரளவுக்கு, ஒரு அப்ராக்சிமேட்டாக?
இப்போது கண் புரைன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் தான் பண்ண முடியும். சரிங்களா? அந்த லென்ஸ் வந்து ஒரு டைம் தான் லென்ஸ் கண் புரை வந்து ஆப்ரேஷன் நம்ம செய்வோம். லென்ஸ் முற்றிலும் வந்து வெளியே எடுத்துகிட்டு வேறு லென்ஸ் நம்ம வந்து செயற்கை லென்ஸ் உள்ள வைப்போம். அந்த லென்ஸ் ஒரு டைம் தான் ஒரு கண்ணுக்கு நம்ம பண்ண முடியும். ஒரு வாரமோ 10 நாள் கேப்பில் இன்னொரு கண் இருந்தாலும் அந்த ஒரு வாரம் கழித்து நம்ம இன்னொரு முகாம், நீங்கள் அடுத்த மாதம் இன்னொரு முகாமில் வந்து நீங்கள் கலந்துக்கிட்டு நீங்கள் இன்னொரு கண்ணு கூட நீங்கள் தாராளமாக நீங்கள் செஞ்சுக்கலாம். நீங்கள் கூடி பக்கத்தில் இருக்கிற உங்கள் மக்களுக்கு எல்லாமே நீங்கள் வந்து தெரியப்படுத்தலாம். இந்த மாதிரி ஐ ஃபவுண்டேஷனில் வந்து கூட்டிகிட்டு போனாங்க, ஆப்ரேஷன் என்ன முறையில் செஞ்சாங்க, உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, அந்த முறைகள் எல்லாமே நீங்கள் பகிர்ந்துக்கலாம்.
இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு கண்ணுக்கு மட்டும் ஒரு லென்ஸ் வச்சுருப்பாங்க, எங்கேயாவது ஒரு மருத்துவமனையில் வச்சுட்டு இங்கே வருவாங்க. வரும்போது அதுக்கு ஈக்குவலான லென்ஸ் தான் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா, இல்லை நம்ம வேறு வைக்க முடியுங்களா அந்த மாதிரி?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சில பேர் ஆப்ரேஷன் பண்ணியிருந்துருக்கலாம், ஐ ஃபவுண்டேஷன்லேயோ இல்லை வேறு கண் மருத்துவமனையிலோ நம்ம ஆப்ரேஷன் பண்ணியிருந்துருக்கலாம். அந்த ஆப்ரேஷன் வந்து நீங்கள் ஒரு 30,000 ரூபாய்க்கு நீங்கள் செஞ்சுருக்கலாம் ஒரு கண்ணில். இப்போ வந்து 2 வருஷம் கழித்து நீங்கள் முகாமில் வரீங்க. அந்த முகாமில் வரும்போது உங்களுக்கு வந்து இலவச லென்ஸு நாங்கள் சொல்லுவோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பணம் கொடுத்து பண்ணுற லென்ஸும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் இதுக்கு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி 30,000 ரூபா லென்ஸ் நீங்கள் வச்சுருக்கீங்க, பட் அதோட ஈக்குவலாக வந்து இது இருக்காதுங்கிறத நம்ம கண்டிப்பாக வந்து சொல்லிடுவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு இதுக்கும் கொஞ்சம் லைட் டிஃப்ரென்ஸ் இருக்குது, பட் அதுலேயும் பார்வை தெரியும். பட் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சொல்லிட்டு செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு உங்களுக்கு அப்போ தான் உங்களுக்கு தெரியும் என்னங்கிறது. ஏன்னா அந்த லென்ஸோட ஃப்யூச்சர் என்ன, இந்த லென்ஸோட ஃப்யூச்சர் என்ன. பட் பார்வை வந்து ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும்.
பட் இருந்தாலும் கூட நீ ஏற்கனவே வச்ச அந்த லென்ஸுக்கு ஈக்குவலாக வைக்கிறதான் என்னுடைய சஜஷன் நல்லதுன்னு நினைக்கிறேன் நான். ஒரு வழி இல்லைன்னா நீங்கள் இதை வைக்கலாம். பட் வழி இருந்துச்சுன்னா அது என்ன லென்ஸுன்னு பார்த்து அதுக்கு ஈக்குவலாக வைக்கிறது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். ரொம்ப சந்தோஷம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீ எல்லோரும் நல்ல முறையில் போய் சிகிச்சை அடைஞ்சிட்டு வந்து பழையபடி உங்களுடைய கண் பார்வை உங்களுடைய இளமையில் இருந்த கண் மாதிரி நல்லா பளிச்சுன்னு தெரியறதுக்காக எல்லாம் வல்ல அல்லாஹ்வை பிரார்த்தனை செய்து உங்களை வழி அனுப்பி வைக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். நன்றி, மகிழ்ச்சி இன்ஷா அல்லாஹ்.
பரலோகத்தில் எல்லாருக்காக நீங்கள் துவா செய்யணும்.
இந்த உமர் நம்பர் சொல்லுவார், நோட் பண்ணிக்கங்க.
99 44 2 55 77 3.
எழுதி கொடுத்துருங்க.
இன்னொரு முறை சொல்லிடுங்க.
99 44 2 55 77 3.
ஒவ்வொரு மாதமும் இந்த 4வது வாரம் நடைபெறுகிற இந்த மருத்துவ முகாம் சம்பந்தமாக என்ன தகவல் வேணுனாலும் உமர் அவர்களை கான்டாக்ட் பண்ணிக்கங்க. நன்றி, மகிழ்ச்சி.